Hi friend, welcome to happy family vlog. நீங்கள் என்னுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து சண்டே எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். எடிட்டிங் பண்ண டைம் இல்லாதனால நான் இப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் வருதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவளுக்கு வந்து மே மாதம் ஃபஸ்ட்டில் ஃபங்க்ஷன். ஆனால் நாங்கள் எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, எங்களுக்கு லென்த் டேஸ் வந்து ஆரம்பிச்சிரும். அதுக்கு முன்னாடி வந்து இன்விடேஷன் கொண்டு சர்ச்சில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போனாலும் மற்ற எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்துக்கலாம். அதனால் நாங்கள் சர்ச்சில் கொண்டு இன்விடேஷன் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாய் மாமாவுக்கு கொண்டு கொடுக்கணும்ல, அதுவும் கொண்டு கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து தாய் மாமா பட்டு எடுக்கிறதுக்கு தான் போகிறோம். அம்மா நாங்கள்லாம் தான் சேர்ந்து போகிறோம். எங்கே போகிறோம் என்னங்கிறது வந்து அப்படி வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.
எடுக்கவே இல்லை. சார்ஜ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. அம்மா வீட்டில் சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் சொல்லணும்? மதுரை. மதுரை. மேடம்க்குலாம் இங்கே சாரி எடுத்தால் ஆகாதான், அவங்களுக்கு மதுரைக்கு போகணுமா. அதுக்கேற்ற மாதிரி பாட்டி அமைஞ்சிருக்கு. என் பேத்திக்கு ஸ்பெஷலாக எடுத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதனால மேடம் ராஜியான. ஓகே, கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படியே அக்காவை கூட்டிட்டு கிளம்புறோம். வீடியோ வந்து கண்டினியூவாக அப்படி பாருங்க. ஓகேம்மா, பாய் சொல்லிடுங்க. வீடியோ இதோட முடியல, இப்போ தான் ஆரம்பிக்குது. அதான் ஹாய். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி கண்டினியூவாக பாருங்க. ஏறு. டேய், எப்படி?
கொஞ்ச நேரம் திறந்து வச்சுக்கிடுமா? கொஞ்ச நேரம் திறந்து வச்சுக்கிடுமா?
கிளாஸ் தானே? ஏறுங்கம்மா.
அக்காவுக்கு ஃபோன் பண்ணியா?
ஆமாம், நீங்கள் இந்த சைடில் ஏறுங்க.
நான் எங்கே ஏறணும்?
பிள்ளைங்க கூட உட்காருங்கப்பா. நீங்கள் நாம நீங்கள் உள்ளே போங்க.
இல்லையா?
திறங்கம்மா, இழுங்க வந்துடும்.
இப்போ பாப்பாவுக்கு சாரீ எடுக்கிறதுக்கு மதுரைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அம்மா வந்து எப்போவுமே சொல்லுவாங்க, என் ஒரே பேத்தி அவளுக்கு ஸ்பெஷலாக பண்ணணும், எல்லா ஒரு கட்டுமே கரெக்டாக பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அக்காவுக்கு 2 பையன், எனக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. பாப்பா வந்து ஸ்பெஷல் அப்படின்ட்டு அம்மா வந்து அவளுக்கு இந்த சடங்கானதுலேருந்தே ஒவ்வொன்றா அம்மா வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு யோசிச்சிட்டே இருந்தாங்க. அப்போ சாரீ வந்து ஃபஸ்ட்டு அதுதான் நம்ம எடுப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஐடியா என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் போய் எடுக்கலாமா அப்படின்னு தான் நாங்கள் எல்லாம் பிளான் பண்ணோம். அம்மாவுக்கு வந்து ட்ராவல் வந்து அவ்வளோ தூரம் போக முடியாது. ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம்னா அவங்களுக்கு ட்ராவல் ஓகே, அதனால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே மதுரையில் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக சொல்கிறாங்க அப்படின்ட்டு தான் கடைசியாக பிளான் பண்ணி அம்மா வந்து கார் புக் பண்ணி நம்ம மதுரைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணாங்க. இப்போது அக்காவையும் கூட்டிகிட்டு அப்படி மதுரைக்கு போயிட்டு அங்கே எந்த கடையில் கடைலாம் எப்படி அங்கே ஸ்பெஷலாக இருக்கா, அங்கே உள்ள துணியெல்லாம் எப்படி இருக்குது, எந்த கடையில் எடுத்தோம் எல்லாமே வீடியோ வந்து அப்படியே மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
வந்துட்டோம். அம்மா அம்மா உள்ளே இருக்காங்க. அப்பா வந்தாச்சு. ஹாய் ஹாய், க்யூட்டாக இருக்கானே சஞ்சய். இது எப்போவுமே க்யூட் தானே. ஆமாம்மா, வாங்கடா உள்ள வாங்க. இவன் நல்ல பையன்ல. என்ன கௌதம்?
ஓகே. ஆ அக்கா, சேலை வந்துருச்சா? காமி பார்ப்போம். கரெக்டாக எடுத்து வச்சிருக்கியா பாப்பா? இங்க பாரு தம்பி, மகளிர் தினத்துக்கு சாரியை பத்தியா?
இது நல்லா இருக்கான்னு பாருங்க.
சூப்பரா இருக்குக்கா, அழகா இருக்கு. இது வந்து இந்த ஜோதிகா சாரின்னு சொல்லுவாங்க அது. March 8. அக்கா சூப்பரா இருக்கு, அழகா செலக்ட் பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்குல்ல?
ம், அழகா இருக்கு. ஆமாம்மா, உங்களுக்கு இருக்கு.
உங்களுக்கு இருக்குல்லம்மா?
சரி ஓகே, சாப்பிட்டுக்கா கிளம்பும்.
மகளிர் தினத்துக்கு வந்து அக்கா டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாருமே செட் saree மாதிரி எடுத்தாங்க. உனக்கும் வேணுமா அப்படின்னு கேட்டால், ஆமாம் எனக்கும் ஒன்று வாங்கிரு அப்படின்னு. அந்த saree தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த saree எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
பாப்பா சடங்குக்கு வந்துரு.
இப்பதான் நானே ஃபர்ஸ்ட் டைம்
பார்க்குறேன்னு வந்துரு, நல்லபடியா வந்து எல்லாமே நடத்திட்டாங்க. வாங்க. ஓகே, வந்துடணும்.
ஸ்டேஜ்ல டான்ஸ்லாம் ஆடணும்.
ஆடணும்.
ஆடணும்னு சொல்லு.
ஆடுறேன்னு சொல்லு. அது இவன் இவன் நாங்க ஒரு ஷேக் போடு.
ஷேக் போடுறான்.
ஓகே போமா, வாங்க. ஏறுங்கடா ஃபர்ஸ்ட்.
ஒரு சந்தோஷத்தில் நம்ம எவ்வளோ தூரம் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு மைண்டில் யோசிக்க மாட்டோம். அந்த ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஐயோ இவ்வளோ தூரம் வரோமோ, கொஞ்சம் பக்கத்துலேயே எடுத்துருக்கலாமோ அந்த மாதிரிலாம் தோணும். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் நாங்கள் போய்கிட்டே இருக்கோம். மதுரையிலேருந்து இப்போ எங்கள் ஊரில் வந்து ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். போய்கிட்டே இருந்தோம். அப்படியே டயர்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஒரு டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம்.
இங்கே உட்காருக்கு அந்த சைடு காத்தோட்டம் காமி. இது என்ன இப்படி இருக்கிற ஒளி முழு தண்டியில்
இந்த ரூபி கடையில் இருக்கும்
இந்த மாதிரி இருக்கும்.
மதுரைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா பெரியார் பேருந்து நிலையம். மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரியும். மதுரை வந்துருச்சுன்னு சொன்னோன்னே ஷப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இனிமேல் போய் ஷாப்பிங் பண்ணணும். ஷாப்பிங்னா ஜாலி தானே, அதில் வந்து நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட், நம்ம என்னென்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறத வீடியோ அப்படி கண்டினியூவாக பாருங்கள்.
இல்லை, ரைட்ல திரும்பும்போது இப்போ எங்க திரும்ப சொல்லியிருக்கு? நேராவா?
சாமி உடம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரி.
அதான் அதான்.
நான் உங்க லெவலுக்கு வந்து
என்னக்கா? ஆ புடிங்கிட்டு ஓடிராம.
சரியான மரணம்.
இல்ல என்னடா பண்ற?
மேல பார்த்தா பேய் நிக்கும்னு நினைக்கிறேன். அதான் நாலாவது ஃப்ளோரை பேன் பண்ணி வச்சிருக்காங்க.
நம்ம இன்னைக்கு ஒரு நாள் போனோம்ல லலிதா ஜுவல்லர்ஸ்ல.
அதான் அந்த லிஃப்ட்ல யாரோ ஓடி
லலிதா எலைட்டு
ஒரு ஜுவல்லரி ஸ்கூல்.
ஓதி மட்டும் இருக்கு இந்த சேலைன்னு
நீ எடுங்க எடுங்கப்பா.
வேற கலர் தானே.
அனுமா அனுமா வா பாரு, உனக்கு பிடிச்சதை பாரு வா.
இங்க வந்தவா.
ஆமா, இவ கலருக்கு சூட் ஆகிற மாதிரி. அவ கலரா இருக்கா, அவ கலருக்கு ஏற்ற மாதிரி.
உருளைக்கண்ணி.
சுமாரா இருக்கு.
அந்த பேபி பிங்க்கு.
அந்த இருக்கு பாருங்க, அந்த கலர் நல்லா இருக்கு.
இதை சொல்லுது.
லைட் கலரா போட்டாலும் நல்லா தாங்க இருக்கும்.
ரோஸ்ல ப்ளூ இது.
எங்க அவ வச்சிருக்க கலர் எப்படி இருக்கு?
காட்டுறேன், இது பாருங்க.
அது க்ரீன் என்ன? அனுக்குட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுக்குட்டிக்கு சாரி வச்சு பார்க்கு. ஷோல்டர்மா மேலே மேலே.
மேலே கை வச்சுக்கோ.
ஆ பேட்டி சிலையா நிக்கலாம். Hi sister. Hi.
ஆ
அழகா இருக்கும், வச்சு பார்த்துக்கிடட்டும்.
ஜோதி நம்ம நிமிர்ந்து பிடிச்சிக்கோ அப்படி நல்லா மடி தொட்டுறாத.
ஐ அழகா இருக்கேன் என் பிள்ளைக்கு. ஏய் கிளவி மாதிரி இருக்கா. ஃபர்ஸ்ட் டைம் சாரி கட்டணும்னு.
இந்த சரி அப்படி
சாரி கட்டினா என் பிள்ளை அழகா இருக்கே.
பெரிய பிள்ளை.
அவங்க அப்பா ரசிக்கிறத பாருங்க. ஆ ஓகேம்மா.
டிசைனுமே வேற வேற பாருங்க, எல்லாமே டிசைனுமே வேற. ரெண்டு தான் வைங்க, டிசைன் அழகா இருக்கு.
Smile please.
Design அழகா இருக்கு. முந்தானையும் பாருங்க.
பிடிச்சிருக்குதான் அவளுக்கு.
இப்படி இப்படி.
ஆ.
போட்டோவும் நல்லா தான் இருக்கு.
ம்.
கலருக்கு அழகா இருக்காங்க.
சூப்பராக இருக்கு. அங்கே பார்த்தியாக்கா பிள்ளைக்குன்னொன்னே அங்கே பாரு.
உள்ளூர் கால் போடுவாங்களா?
நம்மளுக்கு கூட இப்படி பார்க்காதுக்கா. பாப்பா, உங்கள் அப்பா சரியான ஆளு தான் பாப்பா. உனக்குன்னு நாங்கள் பாரு.
வாடாமல்லி.
ம். அங்கே பாரு, விழுந்து விழுந்து செலக்ட் பண்ணுறது பாரு. சரிதான்.
பொறாமையா இருக்கும்.
ஆமாம் பாப்பா, லைட்டாக லைட்டாக போகிறாம. இது சுமார் தான், சுமாராக தான் இருக்குது. ரெண்டு சாரி வைக்கிறதுக்குள்ளே டயர்ட் ஆயாச்சு பாரு.
பாப்பா.
அப்போ எங்களோட கஷ்டம்லாம் உனக்கு தெரியுதானோ? நாங்கள் எவ்வளோ சாரி சலிக்காமல் வச்சு பார்ப்போம்.
இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்ல.
அவ என்னதோ சொல்றாங்க.
என்னது?
இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்ல.
அதுவே பெரிய விஷயமோ? ஓ, ட்ராவலை சொல்கிறியோ? இதெல்லாம் வந்து காமனாக உடுக்கிற கலர் தான்ப்பா.
காய.
ஆமாம், ஓகேம்மா. எடுத்தது ஓகேயான்னு கேட்காங்க, அதான் ஓகேன்னு.
சார், பிள்ளைங்களே எப்படி?
ஆ, ஷாப்பிங் பண்ணி பண்ணி டயர்ட் ஆயிட்டீங்க எல்லாரும். கொடுக்குறதுக்கு சாரி இந்தா வச்சுக்கோ.
நான் எவ்வளோ பெரிய பலசாலி பாத்தீங்க.
ஷாப்பிங் பண்ணிகிட்டே இருந்ததில் டைம் போனதே தெரியல. 4 o'clock ஆயிடுச்சு. மதுரையில் வந்து சந்திரன் மெஸ் வந்து நல்லா ஃபேமஸ் அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம். சரி ஓகே, அங்கே போய் சாப்பிட்லான்ட்டு போனோம். ஒரு டவுட்லேயே தான் போனோம், லஞ்ச் இருக்குமா இருக்காதான்ட்டு. அதே மாதிரி இல்லை அப்படின்ட்டாங்க. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குமார் மெஸ்னு ஒன்று இருந்துச்சு. அது வந்து சாப்பாடு இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் அங்கே தான் போய் சாப்பிட்டோம். மதுரை சாப்பாடு வந்து கேட்கவா செய்யணும், சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சு.
உங்களுக்கு எவ்வளோ இருக்கு?
1, 2, 3, 4. அங்கே 3, அங்கே 1, 4. இவங்க 3 பேத்துக்கு பிளைன் பிரியாணி.
ம்.
ஆ சரிம்மா, உங்களுக்கு எத்தனை வேணுமோ அது தரேன். அம்மா, எனக்கு கூட.
இந்த ஆக்கிடு.
சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பீடா சாப்பிட்டோம். அங்கே எல்லா ஹோட்டல் முன்னாடியுமே பீடா கடை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாப்பாவுக்கு லெஹங்கா எடுக்கிறதுக்காக ராஜ்மஹாலுக்கு வந்திருக்கோம். மதுரையில் வந்து இப்போ தான் துணி கடைகளுக்கே நான் ஃபஸ்ட்டு வர்றேன். எல்லா கடையுமே சூப்பராக தான் இருக்குது.
சரி அக்கா.
பாப்பாவுக்கு வந்து லெஹங்கா எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். டைம் இருந்துச்சு, சரி அப்படியே மீனாட்சி அம்மன் கோயிலும் போய் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். நான் என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன்.
உண்மையிலே பெரிய சர்ச்சு ஜோதி இது.
அதான் அதான்
எந்த இருந்துச்சு?
பிளானிங்ல வந்தோம்.
12 மணி ஆனாலும் சரி.
ஏய், பாட்டே வரல.
சொல்லாமல் ஏங்க ஏங்க வந்தது. உன்னை தாங்கும் போது
மனிதன் கொல்ல
இது மனித காதல் அல்ல. அது
நான் தான் தெரியுமா?
சாமியே சிவனே பாவியே
அதுவும் உனக்கு புரியுமா?
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.